Just Madhu, I am sorry. நான் பண்ணது தப்புதான்னு இது வரைக்கும் யாரும் எனக்கு எடுத்து சொன்னதில்ல. ஆனா நீ புரிய வச்சுட்ட. இனிமேலாவது நான் நல்லவனா வாழணும்னு ஆசைப்படுறேன் மது.
ராக்கி, இவ்வளவு சீக்கிரம் உன் தப்ப உணர்ந்துடுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Keep it up.
அதை கொண்டாடுறதுக்கு நான் உனக்கு ஒரு கிராண்ட் பார்ட்டி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ்
பார்ட்டி எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல. வரேன்.
வாடா.
ப்ளீஸ் செஞ்சாதீங்கடா. ராக்கி, ராக்கி, கெஞ்சி கேட்கிறேன். செஞ்சாதீங்கடா. விட்டுருங்கடா. விட்டுருங்கடா. ராக்கி, ராக்கி, எதுவும் செஞ்சிடாத. வேணாம்டா, விட்டுருங்கடா. ராக்கி வேணாம்டா,
ஐர சிக்கன் சாப்பிடு. பிராமணனாடா நீ?
வேணாம்டா,
பூணல் இருந்தா தானடா.
வேணாம்டா. ராக்கி, ஐயோ ராக்கி,
இந்தா, குடி குடி.
விடுங்கடா, விடுங்கடா, விடுங்கடா. ராக்கி,
ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ராக்கியோட விளையாண்டா என்ன ஆகும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களாடா?
தேவடியா பையா, காலையில எழுந்து ஸ்நானத்தை பண்ணி மடியா பூஜை போட்டவனுக்கு மாமிசத்தை தரியாடா. தினமும் காயத்ரி மந்திரத்தை சொல்ற வாயில சாராயத்தை ஊத்துறியாடா. புனிதமான பூணூலை புடுங்கி என் ஜாதியை கலக்கப்படுத்துறியாடா. நீ நாசமா போயிடுவடா. நான் செத்தாலும் சரி, உன்னை இன்னைக்கு சும்மா விட போறதில்லடா. உன்னை கொன்னுடுற, உன்னை கொன்னுடுற.
கொல்லு. Kill me, Madhu. Kill me, come on, come on, kill me.
டேய்.
டேய், இந்த ராக்கி விஷயத்துல யாராவது தலையிட்டா?
Stop it! Stop it, I say. Officer, என்ன காரணத்துக்காக இப்படி அடிக்கிறீங்க?
சார், இவன் மதுங்கிற ஸ்டூடெண்ட கொலை பண்ணிட்டான்.
நான் ஒண்ணும் கொலை பண்ணல, அவனே குத்திக்கிட்டு செத்துட்டான்.
ஏய், நீ கொலை பண்ணல?
இல்ல.
பண்ணலையா?
இல்ல.
ஆபீசர், அவன் தான் கொலை செஞ்சாங்கிறதுக்கு நீங்க என்ன சாட்சி வச்சிருக்கீங்க?
சாட்சிகள் ஒண்ணு இல்ல சார், நூத்துக்கணக்கான சாட்சிகள் இருக்காங்க. Come on students, tell me, இவன் தானே மதுவை கொலை பண்ணது? Tell me, come on tell me. ஏய் சொல்லுங்கய்யா, ஏன் சாட்சி சொல்ல பயப்படுறீங்க? நீ தானே மதுவை கொலை செஞ்சுட்டாங்கன்னு போன் பண்ணது?
இல்ல.
ஏன் உண்மை சொல்றதுக்கு பயப்படுற? உண்மை சொல்லியா?
எனக்கு தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாது.
லெக்சரர், ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியர் நீங்க, நீங்களாவது உண்மையை சொல்லுங்க.
சார், எனக்கு ஒன்றும் தெரியாது சார். நான் கிளாஸ் ரூம்ல இருந்தேன்.
Oh shit. Come on students, tell me you cowards.
Officer, இப்போது புரிஞ்சுதா இவன் கொலை பண்ணலன்னு? எதுக்காக இவனை பிடிச்சிட்டு இருக்கீங்க? Leave him.
Sorry sir.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா? Come on, come on.
உன் கூட இருக்கிறத விட சுடுகாட்டுல இருக்கிறதே மேல். ஏய் ராக்கி, நீ இவ்வளவு மிருகத்தனமா நடந்துக்குவேன்னு நாங்க யாருமே நினைக்கலடா.
மது ஏதோ கலாச்சிட்டு விட்டுருவேன் நாங்க நினைச்சா அநியாயமா அவனை கொன்னுட்டேடா.
Okay okay okay, relax. அந்த மதுவும் செத்துட்டான், அந்த கேஸும் செத்துருச்சு. Come on, enjoy please. டேய், என்ன அதெல்லாம்?
இத்தனை நாள் நீ குடுக்கிற எச்ச காசுக்கு ஆசைப்பட்டு நாங்கெல்லாம் மனுஷ தன்மையை மறந்துட்டோம். மதுவை நீ கொலை பண்ணதை நாங்க பார்த்ததுக்கு அப்புறம் உன் மூஞ்சிய பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கு. போயிடுங்க இருந்து.
உன்னால நாங்க எல்லாரும் ரவுடிங்களா கொலைகாரங்களா மாறிடுவோமோன்னு பயமா இருக்கு.
இன்னொருத்தன் உயிரோட விளையாடுற ஒண்ண எங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு. ராக்கி, உனக்கும் உன் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு பெரிய கும்பிடு. Get lost. வாங்கடா. Good bye.
டேய் டேய்.
Mantra, நிஜமாவே கடவுள் ஒருத்தர் இருக்கானாமா? இருக்கானாமா?
ஏன்னா
கண்ணுக்கு முன்னால அநியாயம் நடந்துகிட்டு இருந்தாலும் அதை தட்டி கேட்கிற தைரியம் யாருக்கும் இல்லம்மா. அதனால தான் கேட்கிறேன்.
அண்ணா, தப்பு பண்றவங்களுக்கு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு தண்டனை கண்டிப்பா கிடைக்கும்.
மந்த்ரா, கண்டிப்பா தண்டனை கிடைக்குமா?
கிடைக்கும்ண்ணா, கண்டிப்பா தண்டனை கிடைக்கும். நீ மனசு போட்டு குழப்பிக்காத. எல்லாரும் சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டாங்க, நீயும் வா சாப்பிடலாம்.
வேண்டாமா, எனக்கு பசிக்கல.
பாரு, ராத்திரியில சாப்பிடாம படுக்க கூடாது. நல்ல அண்ணன் இல்ல? வா வாண்ணா.
அண்ணா,
என்னாச்சுடா?
என் கூட குடிச்சு தின்னு கும்மாளம் போட்டு நான் கடிச்சு துப்புன எலும்புகளை தின்னுகிட்டு இருந்த அந்த எச்சக்கல நாய்க்கு இன்னைக்கு என் முன்னால நின்னு கொலைக்குதுன்னா, அதுக்கு கொலைக்கிறது ஒருவேளை அந்த ஏசிபி ஹிட்லர் காதுல விழுந்துச்சுன்னா என் கதி என்னன்னா, நான் மாட்டிக்குவேன், நிச்சயமா மாட்டிக்குவேன். What about my future? What about my future?
சமுதாயத்துக்கு சமாதி கட்டுற இந்த சோப்ராஜ் சொந்த தம்பிக்காக சத்தியத்துக்கு சமாதி கட்ட மாட்டானா? Relax my boy, relax.
அதனால காலேஜ் சுத்தமா
எங்க ராக்கிக்கு எதிராக ஏதாவது பண்ணீங்க கொளுத்திருவான், ஜாக்கிரதை. வாங்கடா.
பாபு, பாபு, ராமு, சேகர், சேகர், வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம். டாக்டர், நீங்க தான் இவனை எப்படியாவது காப்பாத்தணும். இவன் ரொம்ப நல்ல பையன். You have to save him doctor, please.
பயப்பட வேண்டியதில்லை. Patient is out of danger. You can go now.
Thanks doctor.
It's okay.
Sir,
ஏய், what is this? Get up, get up. என்னதெல்லாம்?
சார், இவ்வளவு நாளா உங்களை புரிஞ்சுக்காம உங்க மனசை ரொம்ப வேதனைப்படுத்திட்டேன் சார். தயவு செஞ்சு தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க sir. Please sir, please sir.
உங்க தப்ப உணர்ந்துட்டீங்க, அதுவே போதும். இனிமேல் அது ஒழுங்கா நடந்துக்குங்க.
Sure sir, இனிமே எந்த தப்பும் நாங்க செய்ய மாட்டோம்.
It's a promise sir.
Promise sir. Promise sir.
என்ன சொல்றீங்க நீங்க?
எஸ் சார், எக்ஸாம்ஸ் வேற கிட்ட வருது. ஒரு வாரத்துக்கு முன்னாலதான் கொலை நடந்தது. இப்ப என்னடானா ரவுடிங்க பூந்து காலேஜ்ல கலாட்டா பண்றாங்க. இப்படியே நடந்துகிட்டு இருந்தா நல்ல ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கை நாசமா போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு சார்.
இவ்வளவு அக்கறையா பேசுறீங்களே, நாளைக்கு கோர்ட்டுக்கு வந்து தைரியமா உங்களால சாட்சி சொல்ல முடியுமா?
சொல்றேன் சார்.
குட். என்ன உங்க கம்ப்ளைண்ட்?
அந்த சோப்ரா தம்பி ராக்கி என் ஸ்டூடெண்ட் மதுவை கொலை பண்ணிட்டா சார். அந்த வணக்கம் சார். சார் சார் சார், என்ன சார் இது?
கொப்பனுக்கு நீ ஒரே புள்ளையா?
இல்ல சார், ரெண்டு பேரு.
அதான் லூசு குவாட்டா நடந்துக்கிற. இந்த விஷயம் சோப்ராஜுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, உன் பாடி போஸ்ட்மார்ட்டத்துக்கு கூட கிடைக்காம போயிடும். அருவாளால துண்டு துண்டா நறுக்கிடுவாங்க. ஏயா சத்தியமூர்த்தி, 4 கழுத வயசாச்சு, எந்த கம்ப்ளைண்ட் வாங்கணும் எந்த கம்ப்ளைண்ட் ரிஜெக்ட் பண்ணுங்கிற புத்தி கித்தி வேண்டாம் உனக்கு. இதாட்டம் கண்ட நாய் எழுதி கொடுக்கறதெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, என்னையும் ஒன்னையும் நிக்க வச்சு ரிவிட் அடிச்சிருவாங்க. புரிஞ்சுக்க. என்னடா இன்னும் பாத்துக்கிட்டு இருக்க? அவுத்து போட்டு ஆடுறோம். அவுட்.
சார்,
என்ன?
சோப்ரா சாரை கொஞ்சம் பார்க்கணும்.
ஒரு நிமிஷம் இரு. அண்ணா, உங்களை பார்க்க ராக்கியோட காலேஜ் லெக்சர் வந்திருக்காரு.
அனுப்பு. உட்காரு. உட்காரா. என்ன விஷயம்?
எக்ஸாமினேஷன்ஸ் கிட்ட வருது.
அதுக்கு
உங்க தம்பிக்கு கொஞ்சம் புத்தி சொன்னா நல்லா இருக்கும்.
இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க தெரியுமா? முகூர்த்தம் வைக்கிறதுக்கு. முகூர்த்தம்னா நல்ல காரியம் இல்ல. ஆஃப் மர்டர், ஃபுல் மர்டர். அதாவது போட்டோவை காட்டி அவனை தூக்கு இவனை தூக்குன்னு டீல் பேசுறதுக்கு. அப்படி இருக்கிறப்போ நீ என் வீட்டுக்கே வந்து ஏன் முன்னாடி என் தம்பிக்கு புத்தி சொல்லுங்கறியா? சபாஷ் வக்காளி, அத்த என்ன தைரியம்டா. ஆனா உன்னை பார்த்தா அடிங்க கேனையாட்டம் இருக்கியே. ஷேக்கானம்மால ஷேப்பே மாறிடும்டா. என்ன பெத்தவங்க எனக்கு சூரியராஜ்னு பேர் வச்சாங்க. ஆனா ஜனங்க என்ன சோப்ராஜ்னு கூப்பிடுறாங்க. இது சோப்ராஜோட பரிசுடா. அவுட் போடா.